ஒரு பையன் கேட்டிருக்காப்ல, இல்லை எல்லாரும் கேட்குறீங்க, உங்களை விட்டுட்டு போனவங்க திடீர்னு உங்க கண்ணு முன்னாடி நிற்கிறாங்க, அவங்ககிட்ட என்னென்ன பேசுவீங்க, என்ன கேட்பீங்க? என்ன பேசுவேன்னா பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ரொம்ப நாளாக ஒரு ரொம்ப வருஷமாக ஒரு கேள்வி ஒன்று உள்ளுக்குள்ள இருக்குது. என்னென்னா, ஏன் விட்டுட்டு போனேன்? ரெண்டு பேருமே உட்காந்து பேசியிருந்துருக்கலாம். யாராரையோ விட்டு தேர்ட் பர்சன்லாம் கொண்டாந்து பேச விட்டு கேவலப்படுத்திட்டேன். நான் காதலிச்சது தப்பா, இல்லை உன்னை காதலிச்சது தப்பா கேட்கணும். ரொம்ப நாளாக மைண்டுக்குள்ளே உறுத்துது. அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. யாரோ ஒரு யார் யாரையோ வெறுத்து, பெற்றவங்களையெல்லாம் வெறுத்து நம்பி வந்து, நீயும் வந்த நானும் வந்தேன், ஒரு லைஃப்குள்ளே இருக்கோம். திடீர்னு எதுக்கு வேணான்னு விட்டுட்டு போனேன்? உனக்காக தான் நாடு கடந்து போய் கஷ்டப்பட்டு ஏதேதோ பண்ணி நீ நல்லா இருக்கணும்னு நான் நினச்சேன். கடைசியில் நீ ஏன் நான் நல்லா நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கல? இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. ரொம்ப உறுத்துது, ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது அந்த கேள்வி. அதுதான் எனக்கு ஏன் இந்த காதல் பிரிஞ்சிச்சு, எதுக்கு பிரிஞ்சிச்சுனே தெரியல. ஏன் லைஃபுக்குள்ளே வந்தேன், உண்மையாக இருக்கணும்னு தான் வந்தேன். அப்புறம் எதுக்கு இப்படி ஒரு நான் வந்து பார்க்கும்போது இல்லை, திடீர்னு வேற ஒரு அஃபைரில் இருக்க, என்ன ரீசன்? நான் எதுவும் குடிச்சேனா, உன்னை கொடுமை பண்ணுறேனா? ஒரு ஸ்மோக் கூட நான் பண்ண மாட்டேன். உனக்காக வாழ்ந்தேன், நீ தான் உலகம்னு இருந்தேன். நீ எனக்கிட்ட என்னென்ன சொன்னதெல்லாம் பொய்யா? நீ தான் என் உலகம், நீ இல்லைன்னா நான் செத்துருவேன், எல்லாமே நீ தான் அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய்யா? இதுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லு. இந்த ஒரு கேள்வியை மட்டும் கேட்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.